தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி விகிதத்தை 15% என்பதிலிருந்து 6% குறைத்து மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளதால் தங்கம் விலை அதிரடியாக குறைந்தது. இதனால் நகை பிரியர்கள், திருமண வீட்டார், இல்லத்தரசிகள் ஆகியோர் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதுகுறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். கடந்த சில வருடங்களாக தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வந்தது. 22 கேரட் தங்கம் சவரனுக்கு 55,000 ரூபாயை கடந்து விற்பனையானது. இதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டு வந்தாலும் அரசாங்கத்தின் சுங்க வரியும் அதில் ஒன்று. தங்கம், வெள்ளி போன்ற உலோகத்தின் சுங்க வரியானது 15% இருந்ததால் தங்கத்தின் விலை அதிகரித்து காணப்பட்டது. மேலும் ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் பங்கு சந்தைகளில் தங்கத்தின் முதலீடு போன்ற காரணங்களாலும் தங்கத்தின் விலை கணிசமாக உயர்ந்து வந்தது. அதே சமயம் அமெரிக்க வங்கிகளின் வட்டி விகிதத்தில் மாற்றம் மற்றும் சீனா போன்ற சில நாடுகள் தங்கம் இறக்குமதி செய்வதை தற்காலிகமாக நிறுத்தியதால் அவ்வப்போது தங்கத்தின் விலை சற்று சரிவை சந்தித்து வந்தது. கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை மீண்டும் உயர்ந்ததை அடுத்து சாமானியர்களுக்கு எட்டா கனியாக தங்கம் இருந்தது. இதனால் கடந்த சில மாதங்களாகவே தங்கம் விற்பனை குறைந்துள்ளதாகவும் தங்கம் மீதான சுங்க வரியை குறைக்க வேண்டும் என்றும் நகைக்கடை வியாபாரிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் 2024-25 நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அதன்படி தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி விகிதத்தை 15% என்பதிலிருந்து 6% என்றும் பிளாட்டினத்திற்கு சுங்கவரி 6.4% என்றும் குறைக்கப்பட்டது. ஜூலை 23ஆம் தேதி காலை நிலவரப்படி ஒரு சவரன் தங்கம் 54,480 ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்தது. பட்ஜெட் அறிவிப்புக்கு பிறகு சுங்கவரி விகித மாற்றத்தால் தங்கத்தின் விலை சரிந்து வருகிறது. தற்போதைக்கு 22 கேரட் தங்கம் விலை கிராமுக்கு 260 ரூபாய் விலை குறைந்து 6,550 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 52,400 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரே நாளில் சவரனுக்கு 2,080 ரூபாய் விலை குறைந்ததால் நகை பிரியர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இந்நிலையில் தங்கத்தின் விலை மேலும் குறையும் என்று சென்னை தங்க நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி தெரிவித்துள்ளார். தங்கம் விலை அடுத்த சில நாட்களில் இன்னும் வேகமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுவதால் நகை பிரியர்கள், திருமண வீட்டார், இல்லத்தரசிகள் ஆகியோர் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். அதிகப்படியான இறக்குமதி வரி காரணமாக இந்தியாவுக்கு கடத்தல் மூலம் நாட்டிற்குள் தங்கம் நுழைகிறது. வரி குறைப்பு நடவடிக்கையால் கடத்தலின் மூலம் கிடைக்கும் லாபம் குறைந்து கள்ளச்சந்தை வர்த்தகம் கட்டுப்படுத்தப்படும். இதன் மூலம் அரசுக்கு வருமானம் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. தங்கத்தின் மீதான வரி குறைப்பு நகைக்கடை தொழிலுக்கு நேரடி பலன்களை தரும் என்றும் விலை குறைவதால் நகை விற்பனை அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதாகவும் நம்பப்படுகிறது. இதன் காரணமாக நகைக்கடை தொழிலில் வேலைவாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் வரி குறைப்பு காரணமாக ஏற்றுமதியை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுத்தால் இந்திய நகைகள் உலக சந்தையில் முக்கிய இடத்தை பிடிக்கும்.
தங்கம் நீண்ட கால முதலீட்டுக்கு ஏற்ற கருவியாக இருக்கும் காரணத்தால் வரி குறைப்பு நடவடிக்கை தங்கத்தில் முதலீடு செய்வதை ஊக்குவிக்கும். இதன் மூலம் மக்களின் தங்க சேமிப்பு அதிகரிக்கும். மொத்தத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி இறக்குமதி வரி குறைப்பு நடவடிக்கை நுகர்வோர், நகைக்கடை தொழில், முதலீட்டாளர்கள் என பல தரப்பினருக்கும் பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.